ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. அதாவது ஸ்டாலின் என்ன சொல்கிறாருன்னா, துரோகிகளெல்லாம் சேர்ந்து திரும்பவும் ஆட்சியை வரவிடாமல் பண்ணுறதுக்கு தேவையில்லாத வேலைகளை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது என்ன சொல்கிறாருன்னா, போன தடவை பிஜேபி வந்து தமிழகத்துக்கு, தமிழக மக்களுக்கும் தமிழகத்துக்கும் எதிரின்னு சொல்லி ஒரு மாதிரியாக பொய்யை பில்டப் பண்ணி பிரசாந்த் கிஷோர் மூலமாக இப்படி உக்காரணும், அப்படி உக்காரணும், இப்படி டீ சாப்பிடணும் அப்படின்லாம் சொல்லி ஒரு முந்நூற்றம்பது கோடி அவருக்கு அழுது ஒரு மாதிரியாக ஆட்சியை பிடிச்சாங்க. ஆட்சியை பிடிச்சி நல்லபடியாக ஆட்சியை ஆள வேண்டாமா? அது கிடையாது. அதை விட்டு போட்டு வந்த உடனே இந்து கோயில்களை பூரா இடித்தது, அப்புறமா இந்துக்களை விரோதிகளாகவே நடத்துறது, இந்து பண்டிகைகளுக்கு எந்த விதத்துலேயும் வாழ்த்து சொல்கிறதில்ல, கேட்டால் ஏதாவது சால்ஜாப் சொல்கிறது, இதுதான் திராவிட மாடல் அப்படின்னு சொல்கிறது. அதனால் இவங்களுடைய எண்ணம் வந்து பலிக்காது. ஏன்னா மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, பிஜேபி வந்து மக்களுக்கு விரோதமான கட்சின்னு சொன்னவங்களை முகத்துல எல்லாம் கரியை பூச்சிருச்சு. என்னென்னா, நோட்டாக்கு கீழே இருந்த கட்சின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க அண்ணாமலையோட வருகையால் என்னாச்சு, பதினெட்டு பர்சன்ட்டு ஓட்டு எடுத்து பார்லிமெண்ட்டில் மிகப்பெரிய சக்தியாக வளர்ந்துருச்சு. அதிமுகவை கூட பல இடங்களில் மூணாவதாக போயிடுச்சு. ஆனால் இந்த அளவு தெரியாமல் நம்ம மத்திய சர்க்கார் இன்னும் அந்த டெட் பாடியை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு ஆடுறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது என்ன சொல்கிறாருன்னா, தமிழகம் வந்து மறுபடியும் திமுக தான் ஆட்சியில் வரும், அதை வந்து அதிமுகவும் பிஜேபியும் கெடுக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒன்றும் கெடுக்காது, இப்போது நடக்கிறது தான் சரியாக இருக்கும். இதுக்கிடையில் இப்படி பொழுகிறதெல்லாம் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா பிஜேபி வந்து எப்படிப்பட்ட கட்சி, காங்கிரஸை வீழ்த்தி மூணு தடவை தொடர்ந்து மோடி வந்து ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. நிறைய நிறைய மாநிலங்களில் இதே பிஜேபி ஆட்சி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் தமிழகத்துலேயும் அப்படி ஒரு ஆட்சி வந்ததானா நமக்கு நல்லது நடக்கும்னு மக்கள் என்ன செஞ்சிட்டாங்க, சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அவங்க பருப்பு வேகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் ஏதோ முடிஞ்ச வரைக்கும் சொல்லிக்கோங்க, பிஜேபி வந்து மோசமான கட்சி, திமுக வரவிடாமல் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்லிக்குவாங்க. மற்றபடி கண்டிப்பாக இந்த தடவை அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி சேர்ந்துருக்குது, கண்டிப்பாக அது ஜெயிக்கும். இவர் எண்ணம் பலிக்காது. கண்டிப்பாக திமுக வீட்டுக்கு போகிறது உறுதி தான். அதனால் அதை நினச்சி எல்லோரும் சந்தோஷப்படுங்க. அதுக்கு தனியாக நீங்கள் எல்லாருமே உழைங்க. இந்த கேடுகெட்ட திமுகவை வரவிடாமல் பண்ணுங்க. அதுதான் நம்ம தமிழகத்துக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய நன்மை, நல்ல காரியம். அதனால் அதை ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாத்துட்டையும் சொல்லுங்கள். உங்களால் ஒரு தீய சக்தியை வீட்டுக்கு அனுப்புகிறதா இருந்தால் அதை போல் ஒரு புண்ணியம் வேறு எதுவும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.